நற்றமிழர், வாழிய பாரதம் மணித்திருநாடு. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த். இந்த மாதத்தில் நடைபெறுகின்ற அகில உலக முருக பக்தர்கள் மாநாடு சிறப்புற நடைபெறுவதற்கு வாழ்த்துகின்றோம். முருகன் என்றாலே அழகு என்று பொருள். அழகு முருகு, இது இரண்டையும் பிரிக்க முடியாது. அப்படிப்பட்ட அழகுமிக்க முருகனுடைய பக்தர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து மதுரையில் மாநாடு நடத்துவது உலகெங்கும் உள்ள தமிழர்களுக்கு மிகச் சிறப்பான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி சிறப்புற நடைபெறுவதற்கு வாழ்த்துகின்றோம். அனைவரையும் வரவேற்கின்றோம், அனைவரையும் வணங்குகின்றோம். சிறப்பாக நடைபெற மீண்டும் மீண்டும் வாழ்த்துகின்றோம். நன்றி. எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் உடனிருந்து துணை புரிவாராக. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.